அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு சுவையான பீட்ரூட் பொரியல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பீட்ரூட் 1/4 கிலோ, இது 250 கிராமுங்க. நான் சுத்தம் பண்ணி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, கடுகு அரை ஸ்பூன், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 துண்டு தேங்காய் துருவி எடுத்திருக்கேங்க. உப்பு தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நான் 2 கரண்டி சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சிங்க. இப்போ நாம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே நாம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ நாம் பீட்ரூட்டை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்துடலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க. இது நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்து வந்திருக்குங்க. தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நாம் தேங்காவை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
சுவையான பீட்ரூட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், அது சப்பாத்தி, பூரிக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.